ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்னைக்கு டீ வைக்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். பால் காஞ்சிட்டு இருக்கு. இப்போ நம்ம டீ போடலாம். வாங்க பார்க்கலாம். இந்த டம்ளரில் வந்து அஞ்சு பேர்த்துக்கு வந்து டீ வைக்க போகிறேன். இப்போ மூணு கிளாஸ் நம்ம தண்ணி ஊற்ற போகிறோம். வாங்க பார்க்கலாம். மூணு கிளாஸ் தண்ணி ஊற்றியாச்சு. இப்போ பால் பொங்க போகுது. இப்போ நம்ம ஆஃப் பண்ண போகிறோம். தண்ணி சூடாயிடுச்சு. இப்போ வந்து நம்ம டீ தூள் நாலு ஸ்பூன் நம்ம போட போகிறோம். வாங்க, டீ தூள் நம்ம போட்டாச்சு. இப்போ கொதிச்சுட்டு இருக்கு. இப்போ சத்தம் கேட்குது. இப்போ ஆஃப் பண்ணலாம். சுடு தண்ணியில் வந்து டீ தூளெல்லாம் கொதிச்சாதான் நல்லா இருக்கும். இல்லைன்னா இல்லை நல்லாவே இருக்காது. நம்ம பால் ஆட் பண்ண போகிறோம். பாருங்க நீங்களே. டீ எல்லாம் கொதிக்கிட்டு சர்க்கரை நீங்கள் தேவைப்பட்டால் போட்டுக்கலாம். நாங்கள் சர்க்கரை இன்னும் போடல. நீங்கள் தேவைப்பட்டால் போட்டுக்கோங்க, இல்லைன்னா வேணாம். வயசானக்கெல்லாம் சுகர் இல்லாமல் குடிக்க சொல்லுங்க. எங்கள் ஆயா சுகர் இருக்குது, அதனால நான் சுகர் இல்லாமல் குடிக்க போகிறேங்க. டீ ரெடி ஆயிடுச்சு. நீங்கள் இந்த மாதிரி குடிச்சு பாருங்க, சூப்பராக இருக்குது. நம்ம வந்து இப்போ வந்து நம்ம அஞ்சு பேருக்கு கொடுக்க போகிறோம் டீ. லைக் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நம்ம சேனலை லைக் பண்ணிட்டு வாங்க. எங்கள் புனிதம்மா சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. எனக்கு ஸ்கூலுங்க கவலையாக இருக்குது. என்ன பண்ணுறது, ஹோம்ஒர்க்கு நான் பண்ணலங்க. சேனலை தினம் தினம் ஃபாலோ பண்ணுங்க. உங்கள் புனிதம்மா சேனலை நீங்கள் ஃபாலோ பண்ணுங்க.